ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி Anime சீரீஸ்னு old country pumpkin to a master swordsman season 1 episode 10 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும் அண்ட் புது புது கேரக்டர்ஸ் எல்லாருமே இன்வால்வ் ஆயிருப்பாங்க. இந்த இடத்துலயே சில ஹிண்ட் கொடுத்துருப்பாங்க, பட் அதை இன்டெரக்டிங் டீட்டெயிலாக காமிச்சதுனால ஸ்பாயிலர் பண்ணாமல் நான் explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது old country pumpkin to a master swordsman season 1 episode 10. அந்த சர்ச் கண்ட்ரியோட கமாண்டர் அண்ட் வைஸ் கமாண்டர் போய் பார்த்தா அதோட வைஸ் கமாண்டர் நம்ம ஹீரோவோட ஸ்டூடெண்ட் தான். மாஸ்டர் எப்படி இருக்கீங்க, என் பேர் ரோஸ், ஞாபகம் இருக்கான்னு கேட்கவும் இவன் என்ன இவ்வளோ க்ளோஸாக பழகுறா அப்படின்னு சொல்லி அலிஷா கொஞ்சம் கடுப்பாகிறா. உங்களை ஏன் மாஸ்டர்னு கூப்பிட்றா, என்ன கதை இது அப்படின்னு அலிஷா கேட்கவும் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ என் ஸ்டூடெண்டா என் வந்து ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் கற்றுக்கிட்டா நம்ம ஹீரோ சொல்றான். ஜஸ்ட் 1.5 வருஷம் தான் என்கிட்ட கற்றுக்கிட்டா நம்ம ஹீரோ சொல்றான். உங்க ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks மாஸ்டர்னு ரோஸ் சொல்றா. ஹோலி ஆர்டரோட வைஸ் கமாண்டர் நீயா, என்னால் நம்பவே முடியல ரோஸ் நம்ம ஹீரோ சொல்றான். ரோஸ் அண்ட் மிஸ் அலிஷா ரெண்டு பேருமே உங்ககிட்ட தான் படிச்சிருக்காங்களேன்னு ஆச்சரியமா இருக்குன்னு ஹோலி கமாண்டர் சொல்றாரு. நம்ம ஒன்றும் என்ன ரீயூனியனுக்காக வரல அப்படின்னு சொல்லி வைஸ் கமாண்டர் சொல்லவும் அதுவும் கரெக்ட் தான். ரோஸுக்கு இந்த இடம் ஃபெமிலியர் கிடையாது, அதனால தான் உங்க கண்ட்ரியை சுற்றி பார்க்கறதுக்கு அவ ஃபர்ஸ்டே வந்திருக்கா. சிட்டியோட லே அவுட் தெரிஞ்சாதான் இந்த இடத்தோட செக்யூரிட்டிஸை நாங்கள் டீட்டெயிலாக கால்குலேட் பண்ண கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஹோலி ஆர்டரோட கமாண்டர் சொல்றாரு. மாஸ்டர் நீங்க எங்களை சுற்றி காட்டுறீங்களான்னு ரோஸ் கேட்குறா. நம்ம ஹீரோவை மறைக்கிறா. என்னோட ட்ரெஸ்ஸும் நேரம் ரெடியாக இருக்கும், நான் அதை போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு வெளியே வரும்போது பார்த்தா ரோஸ் வந்துட்டு சுற்றி பார்க்கறதுக்கு ரெடியாக வந்திருக்கா.
க
எப்படி இருக்கீங்கன்னு வா கேட்கவும் நீ காலையில தானே பார்த்தோம் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன்.
என்ன
சுற்றி காமிக்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்பவே thanks அப்படின்னு வா சொல்றா. ஆமா ரோஸ், நீ எப்போ ஹோலி ஆர்டர்ல ஜாயின் பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். உங்க டோஜோல இருந்து போன உடனே நான் அங்க ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்னு வா சொல்றா.
ர
ஸ்வாட் ஸ்கில்ல கண்ட்ரிக்காக யூஸ் பண்ண நீங்க சொன்னதுதான் நான் இதுக்கு பண்றதுக்கு காரணம் அப்படின்னு வா சொல்றா. உங்களை மீட் பண்ணதே நான் டிராவலரா ஒவ்வொரு ஊரா சுத்திட்டு இருந்தேன், அதுல உங்களை மீட் பண்ணது கோ இன்சிடென்ட்ஸ் தான். பட் என் லைஃப்லயே நான் செஞ்ச அதுதான் பெரிய விஷயம், என் லைஃபோட பெஸ்ட் ஹாப்பியான மொமெண்ட்ஸ் அதை சொல்லலாம் அப்படின்னு ரோஸ் சொல்றா. வைஸ் கமாண்டரா ப்ரமோட் ஆனதுல எனக்கும் சந்தோஷம் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப அந்த பக்கமா சில குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கிறது ரோஸ் பார்த்துட்டு லைட்டாவா கொஞ்சம் சோகமாகிற மாதிரி தெரியுது, பட் அதை நமக்கு தெளிவா காட்டல. என்னையும் நான் சேர்த்து பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரோஸ் சொல்றா. மொத்த டவுனையும் நம்ம ஹீரோ ஒரு வழியா அவளுக்கு சுத்தி காமிச்சு முடிச்சிட்டான். பேசாம நானும் இந்த டவுனுக்கே வந்துட்டா நல்லா இருக்கும், உங்க வீட்டுல என்ன தங்க வச்சுப்பீங்களா அப்படின்னு சொல்லி ரோஸ் கேட்க அப்பவே ரொம்ப டேலண்டடா இருந்தா அவ கரிஷ்மா சின்ன குழந்தைங்களெல்லாம் அட்ராக்ட் பண்ணுச்சு.
ர
ஸோ மியோவே கூடயும் அவ நல்லா பாண்டாவா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மனசுக்குள்ள யோசிக்கிறான். பட் அது அவ்வளோ ஈஸி இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். சரி எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவ கிளம்புறா. ஸோ பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் ரெண்டு பேருமே இந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்கு செக்யூரிட்டி டீடைல்ஸ் எல்லாத்தையும் இதுக்கப்புறம் தான் ஏற்பாடு பண்ண போறாங்க. நம்ம ஹீரோவும் அவன் நோபல் அவுட்ஃபிட் போயிட்டு வாங்கிட்டு வரான். வீடு வரைக்கும் இதையே போட்டு போலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். என்னது அப்படின்னு மியோவே ஷாக் ஆகுறா. இதான் என் புது ட்ரெஸ், அந்த நோபல் சப்மிட் பண்ண இதான் போட்டு போறேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஏன் நல்லா இல்லையா நம்ம ஹீரோ கேட்டா ஏதோ இருக்கு அப்படின்னு வா சொல்றா. நார்மலா வெறுப்பு காட்டுறதை விட இப்ப அவ அதிகமா காட்டுறா. ஒருவேளை ட்ரெஸ் நல்லா இல்லையோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டின்னர் ரெடி ஆயிடுச்சு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு மியோவை சொல்றா. சரி நம்ம ஹீரோவும் ட்ரெஸ் மாத்திட்டு வரான்.
அ
யூஸ்வல் அவுட்ஃபிட்ல தான் நீங்க அழகா தெரியுறீங்க அப்படின்னு வா சொல்றா. நம்ம ஹீரோ கேட்டா ஒன்னும் இல்லைன்னு வா சமாளிச்சிருந்தா.
ர
பா மியோவே இப்பெல்லாம் குக்கிங்கை நீ சூப்பராக கற்றுக்கிட்ட டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். ஸ்கூல்லாம் எப்படி போகுதுன்னு நம்ம ஹீரோ கேட்டா ஒரே பிரச்சனை தான் அப்படின்னு வா சொல்லுவோம். என்னது பிரச்சனையா அப்படின்னு நம்ம ஹீரோ ஷாக் ஆனா, இன்னைக்கு என் கிளாஸ்மேட்ஸ்லாம் என்ன லைப்ரரிக்கு எழுதிட்டு போயிட்டாங்க, எனக்கு தெரியாத நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க, ஏதாச்சும் நடக்குது, நான் ரொம்பவே டயர்ட் ஆகிறேன் அப்படின்னு வா சொல்லவோ.
கொடுத்தாங்க.
இவ்வளோ தானா அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்தா அது என்ன எவ்வளோ டயர்ட் ஆகுது தெரியுமா அப்படின்னு வா சொல்றா. ஒவ்வொரு புக்கும் இவ்வளோ பெருசா இருக்கும், என் மண்டையே சூடாயிரும் அப்படின்னு வா சொல்றா.
எனக்கு
சில புரியாத வார்த்தைகளும் இருக்கு, அதை நீங்க கற்றுக் கொடுக்க முடியுமா அப்படின்னு வா கேட்கவும் இவா என்கிட்ட ஹெல்ப் கேட்கறாளா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கொஞ்சம் ஹாப்பி ஆகுறான். தாராளமா நான் உனக்கு கற்றுக் கொடுக்குறேன், வீட்லயும் சேர்ந்து நம்ம ஒன்னா படிக்கலாம் நம்ம ஹீரோ சொல்றான். மியோவும் thanks அப்படின்னு சொல்லி ஹாப்பி ஆகுறா. ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்ன மாதிரி நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரின்ஸ் இந்த இடத்துக்கு வராரு, அதனால அவர் இங்க தான் தங்கி இருப்பாரு, ராயல் ஹைனஸ் கூட அவர் இருக்க போறாரு. நம்மளோட தேர்ட் பிரின்சஸையோ ஹோலி கண்ட்ரியோட அந்த பிரின்ஸையோ ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு அலிஷா வந்து சோல்ஜர்ஸ் கிட்ட ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கா. ஸோ இப்போ பிரின்சஸை பிக்கப் பண்றதுக்காக இவங்க எல்லாருமே போறாங்க. நம்ம ஹீரோவா அந்த இடத்துல இருக்கான். நீங்க தான் அந்த ஸ்பெஷல் இன்ஸ்ட்ரக்டரான் பிரின்சஸ் கேட்கவும் உங்களுக்கு எப்படி தெரியும் நம்ம ஹீரோ கேட்டு தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். அலிஷா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கான்னு அந்த பிரின்சஸ் சொல்றா.
ஃப்ரெண்ட்ஸ்
சால்சியாவும் அந்த இடத்துக்கு வந்துருதான். அந்த ஹோலி ஆர்டர் தான் அவனை ப்ரொடெக்ட் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் பேசிக்கிறத வச்சே பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்றாங்க அப்படிங்கறத நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். ரோஸ் கை காமிக்கிறா. நான் ஃபர்ஸ்ட் காட் டியூட்டில ஃபோக்கஸ்டா இருக்கணும் நம்ம ஹீரோ பாக்குறான். இப்ப ரெண்டு கேரேஜ் போகுது. ரெண்டுத்துல எதுல இந்த பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் இருக்காங்கன்னு தெரியாம இருக்கிற மாதிரி ஒரு டீக்கா இருக்கிற வண்டியில நம்ம ஹீரோ போறான். நான் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு ரோஸ் வெளியே இருந்து சொல்றா. பிளான் பண்ணபடியே எல்லாமே பக்காவா தான் போயிட்டு இருக்கு. செக்யூரிட்டிஸும் ஃபுல் டைட்ல இருக்கு. போற வழி ஃபுல்லா மக்கள் யாரும் நடமாடாம கார்ட்ஸை மட்டும் நிறுத்தி வச்சிருக்காங்க.
இந்த
இடம் நம்ம பிளான்லயே இல்லையே, இங்க எதுக்கு நிக்கிறாங்க அப்படின்னு ரோஸ் பாக்குறா. பார்த்தா பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸோட கண்ணில் ஒரு ஜுவல்லரி ஷாப் பட்டிருக்கு. அந்த இடத்துக்கு போனோம் அப்படின்னு அவங்க சொல்லுவோம். நாங்க உங்களை கார்ட் பண்றோம்னு அலிஷியா சொல்றா. அந்த பிரின்சஸ் ஆசைப்பட்டுட்டாங்கிறதுக்காக தான் மெனக்கிட்ட அந்த பிரின்ஸ் கடையில நிப்பாட்டி அந்த ஜுவல்ல வாங்கி கொடுக்குறான். ராயல்ட்டியில இருக்கிறவங்கள ஒரு தடவையாச்சும் பாத்திர மாட்டோமான்னு மக்கள்லாம் அந்த இடத்துக்கு கூடியிருந்தாங்க. ப்ளீஸ் இன்னொரு தடவை இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஹோலி கமாண்டர் சொல்றாரு. சாரி, நெக்ஸ்ட் டைம் இப்படி நடக்காத அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்றான். கூட்டத்துக்குள்ள யாரோ அசஞ்ச மாதிரி நம்ம ஹீரோக்கு தெரியுது. பட் தேடி பார்த்தா காணும். ஒருவேளை நானா கற்பனை பண்ணியிருப்போம் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஃபைனலி இவங்க ஷெடியூல் பண்ண அந்த இடத்துக்கு வந்து லஞ்சை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பிரின்ஸும் சொல்றான். அந்த ஸ்டோர் கிட்ட நம்ம நிற்கும் போது ஒரு மர்டரஸ் இன்டென்ட் நான் ஃபீல் பண்ணேன். மேபி அது என் கற்பனையா கூட இருக்கலாம் நம்ம ஹீரோ சொல்லுவோம். நான் எதுக்கும் செக்யூரிட்டிஸை டபுள் மடங்கு டைட் பண்ண சொல்றேன் அப்படின்னு அலிஷியா சொல்லிட்டு வைஸ் கமாண்டர் அனுப்பி வைக்கிறா. இப்போ பொதுமக்கள் எல்லாருமே பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் பாக்குறதுக்கு அந்த இடத்துல கூடி நின்னுட்டு இருக்காங்க. இவங்களும் கை காமிச்சிட்டு நிக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா அசாசின்ஸ் எல்லா பக்கத்துல இருந்தும் இந்த பக்கமா ஓடி வந்துட்டு இருக்காங்க. அவங்கள ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி கமாண்டர் அண்ட் வைஸ் கமாண்டர் ரெண்டு சைடும் அட்டாக் பண்ண ரெடியா நிக்கிறாங்க. இந்த அசாசின்ஸ் அட்டாக் பண்ணாம வேற பக்கமா ஓடிட்டாங்க. பார்த்தா மேல இருந்து பில்டிங்ல குதிக்கிறாங்க. எல்லாரும் மேல பாருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஃபர்ஸ்ட் வந்தவங்க எல்லாம் டீ காய்ஸா அப்படின்னு சொல்லி ஹோலி கமாண்டர் பாக்குறான். பிரின்ஸ் அண்ட் பிரின்சஸ் சேஃப்டியா அந்த பில்டிங்குள்ள அனுப்பி வச்சிருந்தாங்க. மொத்த இடமும் ஸ்மோக் ஆகுது. இந்த அசாசின்ஸ்லாம் அட்டாக் பண்ணவும் முடிஞ்ச அளவு நம்ம ஹீரோ தடுக்கிறான். அவங்க எல்லாத்தையும் உயிரோட பிடிக்க ட்ரை பண்ணுங்க, அப்பதான் அவங்க கிட்ட நம்ம விசாரிக்க முடியும் அப்படின்னு அலுஷியா சொல்றா. எல்லாருமே கொஞ்சம் ப்ரொஃபஷனல் அசாசின்ஸ் அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறாங்க. அண்ட் நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்றவனும் ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கான். அவன் கத்தியை மட்டும் வச்சு சண்டை போடாம கையை காலன் எல்லாத்தையுமே யூஸ் பண்றான். படி நான் ஒன்னும் இங்க ஃபைட் பண்றதுக்கு வரல நம்ம ஹீரோவை யோசிச்சுட்டு இப்போ நம்ம ஹீரோ சீரியஸ் மோடுக்கு போறான். நம்ம ஹீரோ ஸ்வாட் அவன் தடுக்கா கை நீய வச்சு அவன் மூஞ்சிலே ஒரு அடி தான். அந்த அசாசினோட கால் ரெண்டுத்தையும் நம்ம ஹீரோ வெட்டியிருந்தான். அந்த அசாசின் ஸ்மோக்குள்ள மறைஞ்சு மறைஞ்சிருந்த அட்டாக் பண்ணப்போ இங்க வைஸ் கமாண்டரும் கான்சென்ட்ரேட் பண்ணி அவனோட அல்டிமேட் ஸ்பின்னிங் மூவை யூஸ் பண்றான். அண்ட் இந்த ஃபைட்டு ஸ்டார்ட் ஆனதுல இருந்து எந்த இடத்துலயுமே டைலாக்ஸே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க.
அலிஷியா அவனோட அசாசினை தோக்கடிக்குமா அவன் கத்தி எடுக்க போனா அசையாதான் அவன் கழுத்துக்கவா கத்தியா வச்சிருந்தா. ஹோலி ஆர்டரோட கமாண்டரும் கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஹோடி போட்டவனோட ஃபேஸை வந்துட்டு பார்த்துட்டான். பார்த்துட்டு கமாண்டர் ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்கவும் கமாண்டர் அடிச்சு போட்டு அவன் மட்டும் எஸ்கேப் ஆகி ஓடிட்டான். ரோஸ் கூட ஃபைட் பண்ண அசாசினா ஈஸியாவா தோக்கடிச்சிருந்தா. பட் அப்படியே நிப்பாட்டாம அவன் நெத்திக்குள்ள வந்து கத்தியை இறக்கியிருந்தா. உயிரோட தான் அசாசினை பிடிக்கணும்னு அலிஷியா சொல்லியிருப்பா. பட் இங்க வந்துட்டு என்னடான்னா அவனை ரோஸ் கொன்னுட்டாலே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். சாரி என்ன மன்னிச்சிருங்க, ஒருத்தன் தப்பிச்சு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி வைஸ் கமாண்டர் வந்து நிக்கிறான். உயிரோட பிடிச்ச அந்த அசாசின் பார்த்தா வாய்க்குள்ள பாய்சனை சாப்பிட்டு அப்படியே டக்குன்னு இறந்து போயிருந்தான். இதே மாதிரியே மாட்டிக்கிட்ட எல்லா அசாசின்ஸும் பாய்சனை சாப்பிட்டு இறந்து போயிட்டாங்க. ரோஸ் எக்ஸ்பிரஷனே இல்லாம இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நிக்கிறா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ இந்த ஹோலி ஆர்டர் அப்படிங்கிறது சர்ச் கண்ட்ரியை சேர்ந்தவங்க தான். அந்த சர்ச் கண்ட்ரியை சேர்ந்த அந்த பிரின்ஸுக்கும் நம்ம ஹீரோ இருக்கிற அந்த கண்ட்ரியோட தேர்ட் பிரின்ஸ்க்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக சும்மா ஒரு ட்ரையல் மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. இதுல அசாசின்ஸ் வந்து அட்டாக் பண்றாங்க. இதுக்கப்புறம் தான் கதையை இன்னும் வேற லெவல்ல இன்ட்ரெஸ்டிங்கா போகும். மிஸ் பண்ணாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.